குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சிம்மம் ராசிக்குரிய மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான பலன்களை விரிவாக பார்க்கலாம். மகம் வரவுகள் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வரவுகள் அதிகரிக்கும். எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். பணியிடம் வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் உங்கள் திறமை வெளிப்படும். புதிய வேலை வாய்ப்புகளை எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறனை பாராட்டக்கூடும். புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு இது சிறந்த நாள். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை பரிசீலிக்கலாம். போட்டியாளர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவீர்கள். வருமானம் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். குடும்பம் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். உறவினர்கள் ஆதரிக்க வாய்ப்பு. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம். உடல் நலம் ஆரோக்கியம் குறித்த கவனம் அவசியம். தூக்கம் குறைவால் சோர்வு ஏற்படலாம். மன அமைதிக்காக தியானம் செய்யலாம். பரிகாரம் லட்சுமி தேவியை வழிபடவும். எளிய தர்மங்கள் செய்யலாம். பூரம் மேன்மை உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேன்மை அதிகரிக்கும். உங்கள் திறமை பாராட்டப்படும். பணியிடம் உங்கள் முயற்சிகள் வெற்றி காணும். சக ஊழியர்களுடன் ஒத்துழைப்பாக செயல்படவும். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல நாள். நிர்வாக பொறுப்புகள் வரும். தொழில் தொழிலில் வளர்ச்சி காணலாம். புதிய திட்டங்களை மேற்கொள்ளலாம். கடன் விவகாரங்களில் முன்னேற்றம் இருக்கும். புதிய பங்குதாரர்களை அறிமுகப்படுத்தலாம். குடும்பம் குடும்பத்தில் உறவுகள் பலப்படும். வீட்டு வேலைகள் முடித்து மனநிறைவு ஏற்படும். உறவினர்களுடன் சந்தோஷமான நேரம் கழிக்கலாம். உடல் நலம் உடல்நிலை சீராக இருக்கும். உணவில் கட்டுப்பாடு அவசியம். பயணங்களில் கவனம் தேவை. பரிகாரம் சூரியனை வழிபடவும். குருதட்சிணை வழங்கலாம். உத்திரம் லாபங்கள் மேம்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாபம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக முடியும். பணியிடம் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. உயரதிகாரிகள் ஆதரிப்பார்கள். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும்.
கடன்கள் சீராக திரும்பும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். முதலீடுகளுக்கு இது சிறந்த நாள். குடும்பம். குடும்ப உறவுகள் மேம்படும். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களுடன் நல்ல நேரம் கழிக்கலாம். உடல் நலம். உடல் சோர்வு ஏற்படலாம். போதுமான ஓய்வு அவசியம். உணவில் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். பரிகாரம்: அனுமன் வழிபாடு சிறப்பு. நல்ல கர்மங்கள் செய்யலாம். சிம்மம் ராசிக்கான முக்கிய குறிப்புகள். மகம் நட்சத்திரத்தினருக்கு வரவுகள் அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தினருக்கு மேன்மை உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு லாபங்கள் மேம்படும்.